நம்மைச் சுற்றியுள்ள உலகிலெல்லாம் தொழில்நுட்பம், விஞ்ஞானம், கண்டுபிடிப்பு என்று புயலாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னும் முழுமையாக புரியப்படாத ஒரு பிரபஞ்சம் நம்முள் இருக்கிறது. அந்த பிரபஞ்சத்தின் பெயர் மனித மூளை. நம்முடைய மூளைதான் நம்மை யார் என்று நிர்ணயிக்கிறது. நம்முடைய சிந்தனைகள், உணர்வுகள், நினைவுகள், கனவுகள் எல்லாம் அந்த சிறிய மூளையின் மாயக்கட்டமைப்பில்தான் உருவாகின்றன. பல நூற்றாண்டுகளாக ஒரு கேள்வி மனிதனை ஆட்கொண்டுள்ளது. மனித மூளையின் தொன்னூறு சதவீதம் பயன்படாமல் இருக்கிறதா? இது உண்மையா? மிதியா? அந்த பகுதி திறந்தால் நம்மால் இயற்கைக்கு அப்பாற்பட்ட சக்திகளை பெற முடியுமா? இன்றைய வீடியோவில் நாம் மனித மூளையின் மறைந்த உலகிற்குள் நுழைந்து அதில் மறைந்திருக்கும் அதிசயங்களையும் விஞ்ஞான ரகசியங்களையும் ஆராயப் போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். ஏனெனில் இதில் வெளிப்படும் உண்மைகள் உங்கள் எண்ணத்தையே மாற்றிவிடும். மனித மூளை நம் உடலின் சிறிய பகுதியாக இருந்தாலும் அதன் சக்தி அளவற்றது. அது ஒரு சிறிய கருப்பை மாதிரி தோற்றமளிக்கிறது. ஆனால் அதன் உள்மன அமைப்புகள் விண்வெளி அளவிற்கு பாக்ஜாபமானவை. மூளையில் எண்ணற்ற நரம்பணுக்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் மின்சார அலைகளைக் கொண்டு தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றன. ஒவ்வொரு நொடியும் ஆயிரக்கணக்கான சிந்தனைகள், உணர்வுகள், நினைவுகள் அந்த நரம்பணுக்களில் உருவாகி மறைகின்றன. மூளை ஒரு உயிருள்ள சூப்பர் கம்ப்யூட்டர். ஆனால் அதிலும் நாம் மிகச் சிறிய பகுதியை மட்டுமே தினசரி பயன்படுத்துகிறோம். அந்த ஆழ்ந்த பகுதி திறக்கப்பட்டால் என்ன நிகழும் தெரியுமா? அதே நம்மை மர்மத்தின் உலகிற்கு கொண்டு செல்கிறது. இந்த கருத்து பழைய ஆய்வுகளிலிருந்து தோன்றியது. சில விஞ்ஞானிகள் மூளையின் சில பகுதிகள் மட்டுமே செயலில் இருப்பதை பார்த்து மீதமுள்ளவை இயங்கவில்லை என்று தவறாக நம்பினர். ஆனால் உண்மையில் மூளையின் ஒவ்வொரு பகுதியும் தன்னுடைய தனிப்பட்ட வேலையை செய்கிறது. சில பகுதிகள் இயக்கத்திற்காக, சில பகுதிகள் நினைவிற்காக, சில பகுதிகள் உணர்விற்காக வேலை செய்கின்றன. நாம் பேசும்போது ஒரு பகுதி செயலில் இருக்கும். நாம் கனவு காணும்போது மற்றொரு பகுதி செயல்படும். அதாவது மூளை முழுவதும் இயங்குகிறது. ஆனால் ஒரே நேரத்தில் அனைத்தும் இயங்குவதில்லை. எனவே மூளையின் தொன்னூறு சதவீதம் பயன்படவில்லை என்பது முழுமையாக தவறான கருத்து. ஆனால் உண்மையில் நாம் அதன் முழு திறனை பயன்படுத்தி கற்றுக்கொள்ளவில்லை என்பதே உண்மை. அதுவே இந்த மர்மத்தின் இரகசியம். மனித மூளை இன்னும் நமக்கு தெரியாத சக்திகளை பெற்றுள்ளது. சிலர் மரணத்தின் நிழலில் சென்று வந்து மறுமை அனுபவம் பெற்றதாகச் சொல்கிறார்கள். சிலர் திடீரென வாழ்ந்திருந்த நிகழ்வுகளை முன்கூட்டியே உணர்கிறார்கள். சிலர் ஒருபோதும் கற்றுக்கொள்ளாத இசையை, கணிதத்தை, ஓவியத்தை திடீரென கற்றுக்கொள்கிறார்கள். இவையெல்லாம் மூளையின் மறைந்த பகுதிகள் திடீரென திறக்கப்பட்டதன் விளைவுகள். இவை விஞ்ஞானம் இன்னும் முழுமையாக விளக்க முடியாதவை. ஆனால் ஆன்மீகம் இதை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அறிந்தது. பண்டைய யோகிகள் தியானம் மூலம் அந்த மூளையின் ஆழ்ந்த பகுதிகளை திறந்து சித்திகள் எனப்படும் அதிசய சக்திகளை பெற்றனர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த சக்திகள் நம் மூளையில் இன்னும் உறங்கி கிடக்கின்றன.
தியானம் என்பது வெறும் மன அமைதிக்காக அல்ல, அது மூளையின் உள் ஆற்றலை செயல்படுத்தும் கருவி. நவீன விஞ்ஞானிகள் எம்ஆர்ஐ மற்றும் இஇஜி ஆய்வுகளில் கண்டுபிடித்தது, தியானத்தின் போது மூளையின் சில பகுதிகள் அதிகமாக செயலில் இருக்கும் என்பதை. அது நினைவாற்றல், கவனம், சிந்தனை ஆற்றல், உடல் ஆரோக்கியம் ஆகியவற்றை மேம்படுத்துகிறது. தியானம் செய்யும்போது மூளையில் காமா அலைகள் உருவாகின்றன. இவை நம் விழிப்புணர்வை அதிகரித்து மூளையின் மறைந்த பகுதிகளை தற்காலிகமாக திறக்கின்றன. அதனால் தியானம் என்பது மனிதனின் மறைந்த திறனை வெளிப்படுத்தும் வழிமுறையாகும். இன்றைய விஞ்ஞான உலகம் மூளையின் ஆழத்திற்குள் நுழைய ஆரம்பித்துவிட்டது. எலோன் மஸ்கின் நியூரலிங்க் போன்ற திட்டங்கள் மூளையையும் கணினியையும் இணைக்கும் முயற்சியில் இருக்கின்றன. ஒரு நாள் மனிதன் தனது நினைவுகளை நேரடியாக ஒரு சாதனத்தில் சேமிக்க முடியும். அப்பொழுது மூளையின் மறைந்த தொன்னூறு சதவீதம் பகுதி நிஜமாக திறக்கப்படலாம். அது நம் வாழ்க்கையை மாற்றும். நாம் ஒரு சாதாரண உயிரினம் அல்ல, பிரபஞ்சத்தின் சிந்தனைதான் என்பதை உணர்த்தும். மூளை தனது முழு திறனுடன் செயல்பட்டால் மனிதன் நேரம், இடம், மரணம் ஆகியவற்றை கடந்து செல்ல முடியும் என்று சில விஞ்ஞானிகளே நம்புகின்றனர். மூளை என்பது ஒரு மர்மக் கருவி. அது நம்மை உலகத்துடன் இணைக்கும் பாலம். அதன் ஒவ்வொரு அலைவும், ஒவ்வொரு சிந்தனையும், ஒவ்வொரு கனவும் நம் வாழ்க்கையை வடிவமைக்கிறது. நாம் இதுவரை அதன் சிறிய பகுதியை மட்டுமே உணர்ந்திருக்கிறோம். மீதமுள்ள பகுதி இன்னும் திறக்கப்படாத பிரபஞ்சம் போல காத்திருக்கிறது. அதை அறிய, அதை செயல்படுத்த தியானம், அறிவு, சிந்தனை ஆகிய மூன்றும் நமக்கு உதவுகின்றன. மனிதன் தனது மூளையின் முழு திறனை திறந்த நாளே மனித இனத்தின் புதிய பிறப்பு நிகழும். அன்பான நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், மேலும் இத்தகைய ஆழமான அறிவியல் மர்மங்களை அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். அடுத்த வீடியோவில் மனித ஆன்மா மற்றும் அதன் சக்தி பற்றிய விஞ்ஞான மர்மங்களை ஆராயப் போகிறோம். அதுவரை சிந்தியுங்கள், தியானியுங்கள், உங்களின் உள் சக்தியை உணருங்கள்.